அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் இரநூத்தி நாற்பத்தி எட்டாவது நாளை அடைந்திருக்கிறது. இந்த நாளில் இஸ்ரேலுக்குள்ளால் நடந்த குழப்பங்கள் தான் பெரிய அளவில் பேசப்படுகிறது. அதில் ஒன்று, ஜோ கேலண்ட் ரிசைன் பண்ணது, அவர் விட்டு போனது. அவரை மீண்டும் உள்ளே கொண்டு வருவதற்கு ஒரு பெரிய முயற்சியை மேற்கொ மேற்கொண்டிருக்கிறார்கள். அதில் வெற்றி பெற முடியவில்லை. அவர் ரகசியமாக அவரிடத்தில் வந்த நெத்தன்யாகுவுடைய தூதர் எஸ்தக் பிரிக், இஸ்ரேல் பிரிக் என்பவர் இடம் சொல்லியிருக்கிறார், இவங்க வந்து காசால தான் பெரிய அளவில் கவனம் செலுத்துகிறாங்க, நார்தன் இஸ்ரேல் நம்ம கையை விட்டு போனதை பற்றி அவங்க கவலைப்படலை. எத்தனை பேர் டெல்லவியினுடைய வீதிகளில் வந்து ஒன்றும் இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு சாப்பாடும் போட முடியல, பா பாதுகாப்பான இடத்தையும் கொடுக்க முடியலை. அதை சொன்னால் அவங்க அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. காசால அப்பாவிகளை கொலை செய்வதில் மட்டும்தான் இவர்கள் கவனம் செலுத்துகிறார்கள், ஹமாஸை ஜெயிக்க முடியாது. அதனால் இந்த பலவீனங்களுக்கெல்லாம் நாம் இந்த முட்டாள்தனமான முடிவுகளுக்கெல்லாம் நான் துணை இருக்க விரும்பவில்லை, அதனால தான் நான் ரிசைன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். இந்த கேபினட் உடஞ்சி போகும்னு தெரிஞ்சுக்கிட்டு இஸ்ரேல் உடைய பிரதமர் நெத்தன்யாகு என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், வேறு சில கட்சிகளில் இருந்து சிலரை அழைத்திருக்கிறார். அவர்கள் வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். நாங்கள் வந்து இந்த தோல்வி படலத்தில் அது அதற்குள்ள மந்திரி சபையில் நாங்கள் மந்திரிகளாகவோ அமைச்சர்களாகவோ இருக்க விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டார்கள். அதன் பிறகு நேற்று ரஃபாவில் பெரிய அளவில் தாக்குதல் நடந்திருக்கிறது. இப்போ நமக்கு சைக்காலஜிக்கலாக, அதாவது பொது புத்தியில், ரஃபா ஒரு ஸ்டேட்டு, ஜபாலியா ஒரு ஸ்டேட்டு, சென்ட்ரல் காசா ஒரு ஸ்டேட்டு, நார்தன் காசா ஒரு ஸ்டேட்டு, நெட்சாரிம் ஒரு ஸ்டேட்டு, இப்படி தான் நமக்கு வந்து ஒவ்வொன்றும் ஒரு நாடு மாதிரி தான் பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் ரஃபாவில் நடந்த இதில் ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து போராளிகள் வந்து நாங்கள் அவர்கள் குடியிருந்த ஒரு வீட்டை அடித்தோம், அதில் நாலு பேர் இறந்தார்கள், பதினெட்டு பேர் காயம்பட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இஸ்ரேல் ஆர்மி என்ன சொல்லுதுன்னா, ஒரு இன்சிடெண்ட்டு ரஃபால பெரிய அளவில் நடந்துட்டு, அது என்னன்னா நாலு முதல் ஐந்து வீடுகளில் நமது இராணுவத்தினர் இருந்ததை கண்டுபிடித்து தாக்கி விட்டார்கள், அதில் ஒரு இன்சிடெண்ட் அப்படின்னு. அப்போ இதுலேயே இருபத்தி ரெண்டு பேர்னா அந்த நாலு முதல் அஞ்சு இதில் எவ்வளோ பேருங்கிறத சொல்லலை, அவங்க இன்சிடெண்ட்டுன்னு மட்டும் சொல்லாங்க. அவங்க இன்சிடெண்ட்டுன்னு சொல்லும்போது ஒரு சம்பவம் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லுது எப்போ நடக்கும்னா, சாதாரணமாக அவங்களே அவங்கள அழித்து கொள்ளும் போது தான் நடக்கும்.
அங்கே போய் என்ன செய்வானோ, இவனை குடியிருந்துட்டு எல்லாத்தையும் தேடும்போது ஏதாவது ஒன்று வெடிச்சிடும். அல்லது இவங்க மெர்காவா டேங்கு அது வந்து இஸ்ரேலி இராணுவம் இல்லை, அதில் அது வந்து போராளிகள் குழுதான் நினச்சிட்டு அடித்தோம். நிறைய தடவை இவங்க தங்களை தானே கொண்ட வேலை நடந்திருக்கிறது. இந்த இன்சிடெண்ட்டில் எத்தனை பேர் கொலை செய்யப்பட்டார்கள்னு தெரியலை. அப்புறம் நேற்று சாம் செவன் மிஸ்ஸில் வச்சு Hermes nine hundred Hermes nine hundred உலகத்திலே ரொம்ப காஸ்ட்லியான ஒரு விமான படையின் ஒரு பகுதி என்று சொல்லப்பட்டது. இவங்க இப்போ ரொம்ப சாதாரணமாக நானூறு டாலர் தான் விலை ஆகுதான், அது மில்லியன் கணக்கில் ஆகுது. அதை வைத்து தாக்கி இருக்கிறார்கள். அது ஹெம்ஸ் கீழே விழுந்துருக்கு, அதை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இல்லை ஸ்பை நெட்வொர்க் எதுவும் இருக்கான்னு. அடுத்தது ஹெல்வி வந்து நேற்று ஒரு பெரிய கவலையை சரி தெரிவித்திருக்கிறார். யார்? Chief of staff. அது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு அவர் சொல்லுவதை கேட்கும்போது. என்னன்னா, நிறைய ஆர்மியில் வந்து நமக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்கிறார். நம்ம ஒரு மூணு நாள் மூணு நாள் நாலு நாளைக்கு முன்னாடி தான் நம்ம சொன்னோம், மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேரை நாங்கள் ரெடியாக வச்சுருக்கோம், இன்னொரு ஐம்பதாயிரம் பேரை உடனே தயார் பண்ணிவிட்டு இவங்கெல்லாம் லெபனானுக்கு போவாங்க, நார்தன் இஸ்ரேல் பார்டரில் தாக்குதல் நடத்துவாங்கன்னு பார்த்தோம். இப்போ இவர் ஆள் இல்லைன்னு சொல்கிறாரு. இருக்கிறவனை சண்டை கூப்பிட்டா அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். அதை நேற்று நம்ம பார்த்தோம். அந்த காசாவுக்கு உள்ளால இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புகிறாங்க, யாராவது வந்து எங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் ஒரு சப்ஸ்டிடியூட்டாக வாங்கன்னு வாலண்டியர்ஸை கூப்பிட்டா யாரும் வரல. இதெல்லாம் கேள்வி சொல்லுவதை நியாயப்படுத்துவதாக இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், அவர் பயங்கரமாக நமக்கு ஆள் ஷார்ட்டேஜ், நம்ம ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றார். அதனால் இந்த இதை வைத்து பார்க்கும்போது அமெரிக்கா இப்போ ஒரு பயங்கர முயற்சி எடுத்திருக்கு. ஹமாஸோட நாங்கள் நேரே பேசி ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வருவோம் என்று அமெரிக்கா ஒரு இதுவரைக்கும் வீட்டோ போட்டு போர் நிறுத்தத்தை தடுத்தின அமெரிக்கா இப்போ அதுவே வந்து நாங்கள் இதுக்கு வாரோம், பேச்சுவார்த்தைக்கு வாரோம் அப்படின்னு சொல்லுதுன்னா தோல்வி பெரிதாகத்தான் இருக்கிறது. இந்த மொத்த இதுலேயும் என்னன்னா ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து அன்றைக்கு நடந்தது, அது நாலு க போ சிறைவாசிகளால் ஹாஸ்டேஜஸை மீட்டது ஒரு பெரிய ஆப்ரேஷன் சொல்லி அது வந்து இஸ்ரேலில் ஒரு மொரேல் பூஸ்டரை கொண்டு வந்திருக்கணும். நம்ம இராணுவமும் நிறைய சாதித்திருக்கிறேன்னு. ஆனால் அன்னைக்கு தான் நாலு பேர் மினிஸ்ட்ரியிலிருந்து ரிசைன் பண்ணான். காசா என்கிளேவில் உள்ள அந்த கமாண்டரும் நான் எனக்கு காசாவுக்கு வெளியில் உள்ளவங்களை பாதுகாக்கிறத பணியை கொடுத்தீங்க, என்னால் பாதுகாக்க முடியலன்னு. நேற்று இந்த நெட்சாரிம் கர கமாண்டர் வந்து என்ன சொல்லியிருக்கான், இங்கே வந்து போதுமான அளவுக்கு எனக்கு ஆயுதமும் இல்லை, உணவும் இல்லை, ஆட்களும் இல்லை, அதனால் நானும் ரிசைன் பண்ணுவேன், நீங்கள் யாராவது ஒரு ஆள் அங்கே அனுப்புங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஒரு பெரிய இழப்பு இஸ்ரேலுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அதை நெத்தன்யாகு கவனிக்கவில்லை என்பதனால் நாம் இந்த மினிஸ்ட்ரியை விட்டு ஓடிறது தான் நல்லது அப்படின்னு நிறைய பேர் மினிஸ்ட்ரியில் ரிசைன் பண்ணிட்டு போகிறாங்க. ரிசர்வ் ஃபோர்ஸை, அதாவது ப திடீர்னு கூப்பிட்டா வரணும்னு வச்சுருந்த அந்த ரிசர்வ் ஃபோர்ஸை கூப்பிட்டா அவனை வரமாட்டேங்கிறான். க ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தா தற்கொலை பண்ணிக்கிட்டான். அப்படி இருக்குது. அடுத்தால எஸ்தக் பிரிக் அவர் என்ன செய்கிறாருன்னா, சாதாரணமாக நான் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி சொன்னேன், அவர் தான் முத முதல்ல நார்தன் இஸ்ரேலில் தோத்துக்கிட்டு இருக்கான், ஆனால் நம்ம மக்களை ஏமாத்திட்டு இருக்கோம்னு சொன்னார். அவர் என்ன சொன்னாருன்னா, நத்தியானுவை பிடிச்சி ஜெயிலில் போட்டாதான் இஸ்ரேலை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ இந்த ஒரு ட்ராமாட்டிக் ஆப்ரேஷனால நத்தியானுடைய நத்தியானு ரொம்ப பயங்கரமான ஆள், அவன் எப்படியாவது ஜெயிச்சிருவான் அப்படின்னு நினச்சி இருந்து இதெல்லாம் போய் இஸ்ரேலுக்குள்ளால, இது வந்து வெளியில் உள்ளவங்க சொல்லுவாங்க, வெண்டவன் சொன்னதெல்லாம் வேதம்னு சொல்லி இவன் சொல்லதை சொல்லுவாங்க. ஆனால் இஸ்ரேலுக்கு உள்ளால யாரெல்லாம் இதனால் உற்சாகமும் ஊட்டமும் பெற வேண்டுமோ அவர்களெல்லாம் இப்படி பேசுவதுதான் நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. இன்னும் இதுபோல ஒரு அதிர்ச்சி தகவல் நேற்று வந்திருக்கிறது. இதை மெஹர் நியூஸு, அல் மயாதின் போன்ற செய்திகளெல்லாம் சொல்லுகிறது. அது என்னவென்று சொன்னால், குறைந்த அளவு அணுகுண்டுகளை, குறைந்த அளவு குறைந்த சக்தி உள்ள அணுகுண்டுகளை இஸ்ரேல் காசா பகுதியில் பயன்படுத்துகிறது. அதற்கு டிப்ளீட்டட் யுரேனியம் பாம்ஸ்ன்னு சொல்றாங்க. அதாவது யுரேனியம் தான் அந்த அணுகுண்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இன்கிரீடியன்ட், ஒரு முக்கியமான பகுதி. அது அதில் குறைந்த சக்தி உள்ளதை பயன்படுத்துகிறாங்கன்னா என்ன, அணுகுண்டுகளை பயன்படுத்துகிறார்கள் என்று அர்த்தம். இது பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்தும், பெர்மனண்டா அங்கே வந்து மனிதர்கள் குடியிருக்க முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது எந்த அளவுக்குன்னு தெரியல. இந்த மாதிரி டிப்ளீட்டட் யுரேனியம் இதையெல்லாம் பயன்படுத்துறது, நேப்பாம் பாம்புகளை பயன்படுத்துறது எல்லாம் இது இப்போதான் முதல் தடவைன்னு இல்லை. அமெரிக்கா பல இடங்களிலும், குறிப்பாக ஈராக்கில் அது வந்து பயன்படுத்தியது, வியட்நாமில் நேப்பாம் பாம்ஸை பயன்படுத்தியது. இப்படி இந்த மனித இனத்துக்கு எதிரான ஆயுதங்களை பயன்படுத்துவதை அமெரிக்கா தான் அறிமுகப்படுத்தியது. ஆனால் அது இப்போ காசா பகுதியில் அந்த மக்கள் செத்தும் நொந்தும் செத்தும் கொண்டுகிட்டு இருக்கக்கூடிய பகுதியில் பயன்படுத்தப்படுவது அதிர்ச்சியை தருகிறது. அதுக்கப்புறம் இந்த வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் இருக்கு பாருங்க, அந்த காசால பட்டினி கிடக்கக்கூடிய மக்களுக்கு இப்போ உணவுப் பொருள் கொண்டு கொடுக்குற ஒரு நிறுவனம் அதுன்னு வச்சுக்கிட்டுங்க. அது எல்லா இடமும் இருக்குது, லெபனான்லேயும் இருக்குது, எங்கெல்லாம் அகதிகள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் அது இருக்கும். அவர்கள் இனி அமெரிக்கானுடைய அந்த மிதவை துறைமுக துறைமுகத்திலிருந்து உணவுகளை நாங்கள் வாங்க மாட்டோம், அதில் பெரிய சதி இருக்கு, உணவில் பாய்சன் இருக்கா, அல்லது முந்தா நாள் நடந்த ஆப்ரேஷனில் இந்த உணவு போகிற இதில் தான் பயன்படுத்தினதாகவும் தெரிகிறது. இவர்கள் உணவு அளிப்பதில்லை, அவர்கள் அதை ஒரு சதியாக தான் பயன்படுத்துகிறார்கள். இது யார் சொல்ல? World food pro world food programme, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பார்வையில் உள்ள ஒரு அமைப்பு சொல்லுது. அப்போ அவ் அவர்களுக்கு உண்மையிலேயே காசா பகுதிக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்ற அக்கறை இருக்குமானால் அதை அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த உணவுப் பொருட்களை கொண்டு வருவதற்கு ரஃபா பார்டரை ஓப்பன் பண்ணி கொண்டு வருவதற்கு இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கணும் சொன்னால் நடக்கும். அதை செய்யாமல் இவர்கள் இங்கே ஒரு முதவே திரும்பம் வழியாக ஒரு கான்ஸ்பிரசி தான், ஒரு சதித்திட்டத்தை தான் நிறைவேற்றுகிறார்கள் என்று வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் நாங்கள் இனிமேல் உங்கள் உணவுப் பொருட்களை எடுத்து விநியோகிக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். அடுத்தது வெஸ்ட் பேங்க். இங்கே எப்படி காசால ஒரு யுத்தம் நடக்குதோ அதே போல் வெஸ்ட் பேங்க்லேயே ஒரு யுத்தம் நடக்குது. நேற்று பதினெட்டு பேர் ஷஹீதாக இருக்காங்க. ஆனால் இஸ்ரேலுடைய பெரும் படைப்பிரிவு ஒன்றை சவுத் ஆஃப் டோபாஸ்ங்கிற இடத்துல இருந்து விரட்டி அடித்திருக்கிறார்கள். நேற்று அவர்கள் பின்வாங்கி வந்து விட்டார்கள். அடுத்தது ஹவுத்திஸ். ஹவுத்திஸ் வந்து அமெரிக்காவும் மொசாதும் அனுப்பிய போல்ஸ் ஃபோர் ஹண்ட்ரடுன்னு ஒரு உளவு ஏஜென்சி, அதை சேர்ந்த நாற்பது பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி அவங்க என்னமெல்லாம் தகவல் கலெக்ட் பண்ணாங்கங்கிறத க எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஹைஃபா போர்ட்டில் நேற்று அவங்க தாக்குனையில் ஹைஃபா போர்ட்டு எரிந்து கொண்டே இருக்கிறது. இந்த போர்ட்டை தான் நான் சொன்னேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் யூதர்கள் தாங்க சியோனிஸ்டுகள், யூத தீவிரவாதிகள் யூதர்களையே கொலை செய்து அனுதாபத்தை தேட முயற்ச முயற்சி செய்த போற்றது. அடுத்தது ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லாவினுடைய அட்டாக்கு நேற்று ஒரு செய்தி, அதை வந்து நாலஞ்சு இடங்களில் கன்ஃபார்ம் பண்ண, அது நம்ப முடியாததாகவும் இருக்கிறது. நார்தன் இஸ்ரேலில், வடக்கு இஸ்ரேலில் two hundred thousand settlers were கில்டுன்னு வந்தது செய்தி. அப்படி இருந்தால் அது உலகத்தில் ஒரு பெரிய பிர பிரச்சனை ஆயிருக்கணும்னு. அப்போது ஹீப்ரு மீடியாக்கள்ல இருந்து நமக்கு செய்திகளை டிரான்ஸ்லேட் பண்ணி தரக்கூடியதை பார்க்கும்போது ரெண்டு லட்சம் பேர் டெரரைஸ்ட் அண்ட் ரேனவே, அதுதான் சரியாக இருக்க முடியும். பயந்து இந்த அடிக்கடி இந்த தீ எரிகிறது, அது இதுக்கு பயந்து ஓடி இருப்பார்கள் என்று தெரிகிறது. ஏன்னா ஹிஸ்புல்லா வந்து அப்பாவிகளை கொலை செய்வது இல்லை என்று சொல்லியிருக்கிறது. இருந்தாலும் அவங்க ஒரு எக்ஸப்ஷன் என்னன்னா, நீ எந்த அளவுக்கு யுத்த விதிகளை மீறுகிறாயோ அந்த அளவுக்கு நாங்களும் மீறலாம். நான் அப்பாவியை அவங்க கொலை செய்து அவங்களே கிளைம் பண்ணலை, அதான் விஷயம். ஹிஸ்புல்லாவே கிளைம் பண்ணலை. இப்படி ஒரு செய்தி. அதனால ரெண்டு லட்சம் பேர் புதுசாக அங்கே இருந்து வெளியேறி இருக்கிறார்கள். இந்த கலீலினுடைய அந்த அமைப்புடைய தலைவர் சொல்லியிருக்காரு, இந்த கான்ஃப்ளிக்ட் சோனுடைய தலைவர் சொல்லியிருக்காரு, கலீலியை இனிமே வந்து தலைநகராகவும் வைக்க முடியாது, அவ்வளோ எரிஞ்சு போச்சு, இஸ்ரேல்கிட்ட இருந்து இனிமே பாதுகாப்பே கிடையாது. அவரும் திரும்பவும் சொல்லியிருக்காரு, உனக்கு காசா காசா அங்கதான் மக்கள் கொத்து கொத்தா இருக்கிறாங்கன்னு கொலை செய்யலான்னு பார்க்குற என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தது நேற்று இங்கே ஹிஸ்புல்லாவும் மெரோன் நைன் ஹண்ட்ரட் ரெண்டெண்ணத்தை லெபனானுக்கு உள்ளால அடிச்சு வீழ்த்திருக்காங்க. இஸ்ரேலு இப்போ லெபனானுக்குள்ளால இன்டீரியராக போய் தாக்குதல் நடத்துது. ஆனால் கேஷுவாலிட்டி எதையும் ஹிஸ்புல்லாவும் சொல்லலை, ஹிஸ்புல்லா சாதாரணமாக சொல்லிடுவாங்க, இஸ்ரேலும் கிளைம் பண்ணலை. ஆனால் அந்த ஹெம்ஸ் நைன் ஹண்ட்ரட் வந்து இப்போ எல்லாருமே அடிக்கக்கூடிய, அடித்து கீழே இறக்கக்கூடிய ஒரு இதாக போச்சு. அந்த எஃப் சிக்ஸ்டீனை நேற்று விரட்டினாங்கன்னு நேற்று நான் உங்கள்கிட்ட சொன்னேன். அதே மாதிரி இன்றைக்கும் இப்போ அஞ்சு எஃப் சிக்ஸ்டீன் ஃப்ளைட்டை வந்து வான்வழி தாக்குதலுக்கு வந்ததை அடித்து விரட்டியிருக்காங்க. இந்த ஹெல்ப்பு கொஞ்சம் காசா பகுதிக்கு கிடச்சுன்னா இந்த வான்வழி தாக்குதலில் விழக்கூடிய பிணங்களினுடைய எண்ணிக்கை குறையும். ஏனென்று சொன்னால் நேற்று வரைக்கும் முப்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு பேர் ஷஹீதாகியிருக்கிறார்கள். எண்பத்தேழாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இதில் மிஸ்ஸிங் என்று சொல்லக்கூடிய இடிபாடுகளுக்கு இடையில் இருந்து மீட்கக்கூடிய மீட்க முடியாதவர்களுடைய எண்ணிக்கை சேர்த்தால் அது பதினொன்னாயிரம் என்று சொல்லுகிறார்கள். ஏறத்தாழ நாற்பத்தெட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்று நூற்றி இருபத்தி நாலு பேர் ஆகிவிட்டார்கள். இந்த விலை தான் ரொம்ப பெருசாக இருக்கு. நம்ம கொடுக்கக்கூடிய விலை பெருசாக இருக்கிறது. அங்கே ஒன்று இங்கே ஒன்று அடித்தோம்னு சொல்லுது ஒரு முடிவுக்கு வரமாட்டேன். அடுத்தது நேற்று மூணு செட்டில்மெண்ட்டை வந்து ஹிஸ்புல்லா அடித்து கிளியர் பண்ணிருக்கு. ஒன்று அல் மனாரா, யோரோம், அவி அவி அமீம்ங்கிற மூணு செட்டில்மெண்ட்டை இதில் வந்து தாக்குதல் நடத்தியிருக்கு. அவங்க எல்லாரும் வீட்டை விட்டு ஓடி இருக்காங்க. இப்படி ஓடினவங்க தான் அந்த டூ ஹண்ட்ரட் தௌசண்டாக இருக்கும், ரெண்டு லட்சம் பேராக இருக்கும். அது ஆனால் இஸ்ரேலி மீடியா வந்து டெரரிஸ்ட்டுன்னு தான் போடுது. அடுத்தது நார்தன் ஃப்ரண்ட்ல இருந்து இஸ்ரேலி டிராப்ஸ் ட்ரூப்ஸ் எல்லாரையும் விட்ரா பண்ணியிருக்காங்க. அதாவது லெபனான் பார்டர், அதாவது வடக்கு இஸ்ரேலில் இருந்து எல்லா பேரையும் விட்ரா பண்ணி எடுத்திருக்காங்க. அப்போது அதை காசாவை கொண்டு வருவானா என்ன ஏதுன்னு தெரியல. ஆள் ஷார்ட்டேஜ்னு இருக்கு, காசாவில் சண்டை போடுறோம் சோர்ந்து போய் இருக்காங்கிறதுக்காக விட்ரா பண்ணதா என்னன்னு தெரியல. ஆனால் அடி அங்கே அது பயங்கரம், நித்தம் செத்து தொலைகிறானுவான். அதனால் அதனாலே என்ன செய்திருக்கலாம், பின்வாங்கியிருக்கலாம். நேற்று ஹிஸ்புல்லா வந்து ஆறு மேஜர் ஆப்ரேஷன்ஸை நடத்தணும் என்று சொல்லுகிறது. சீஸ்ஃபயரை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவே இப்போ முன்ன வந்து நாலு தடவை வீட்டோ போட்டு போர் நிறுத்தத்தை தடை செய்தவன் இப்போ அமெரிக்கா முன்ன வந்து நான் நேரடியாக ஹமாஸ்ட பேசுவேன்னு சொல்லியிருக்குது. அதை இந்த பென்கர் வந்து யஹ்யா சின்வார் காலில் உள்ள அப்படின்னு கிண்டல் பண்ணியிருக்கான் பைடனை. நீ யஹ்யா சின்வார் காலில் உள்ள எல்லாமே நடந்து போயிடும் அப்படின்னு. இந்த பென்கர் என்ன செய்யிருக்கான், நேற்று அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளால பூந்து கொஞ்சம் கலாட்டாவும் பண்ணியிருக்கான். கேலண்டோட ரிசர்வ் ரிசிக்னேஷனை பற்றி அவன் என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னால், இனி இஸ்ரேல் பொழைச்சிக்கிடுவோன்னு இருக்கான், நீ இருந்தனால தான் தோத்தோம்னு சொல்லி எல்லாரையும் வெறுப்பேற்றுற அளவுக்கு அவன் பேசிக்கொண்டு இருக்கிறான். இது நடந்து கொண்டு இருக்கிறது. அடுத்து போராட்டக்காரர்கள் இப்போ ப்ரொட்டஸ்ட் வந்து வேர்ல்டு முழுவதும் நடக்கு. பிரான்ஸில் நடக்கு. பிரான்ஸ் பார்லமெண்ட்ல கொடியை பாலஸ்தீன் கொடியை எடுத்து காட்டி விட்டு பேசக்கூடிய அளவுக்கு இருக்கு. இஸ்லாமோபோபியா உலகத்தில் ரொம்ப உச்சத்தில் இருக்கிறது பிரான்ஸில் தான். அன்றைக்கு நடந்த சிலுவை போர்களுக்கு ஒரு லட்சம் பேர், அன்னைக்கு எந்த வசதியும் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி அதிகமாக இல்லாத காலத்திலே அனுப்பினவங்க. ஆயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ஏறத்தாழ இன்னையில இருந்து ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அங்கே பயங்கர ப்ரொட்டஸ்ட்.
அதே மாதிரி கனடாவில் பயங்கரமான ப்ரொட்டஸ்ட், மொரோக்கால பயங்கரமான ப்ரொட்டஸ்ட். இதில் என்னென்னா மொரோக்கோ ப்ரோ முஸ்லீம் ஸ்டேட்டுன்னு வச்சுக்கலாம். ஆனால் கனடாவும் பிரான்ஸும் உள்ள இளைஞர்கள் இந்த இஷ்யூவில் ரொம்ப கவனம் செலுத்துவது. அதே மாதிரி உலகம் முழுவதும் உள்ள, திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காண்டமேன்னு சொல்லலை, உலகம் முழுவதும் உள்ள மாணவர்கள் இளைஞர்கள் இதை படிக்கிறது, குறிப்பாக அரபு இளைஞர்கள் இந்த போராட்டங்களில் கலந்து கொள்வதை எதிர்காலத்தில் ஒரு பெரிய தலைகீழ் மாற்றத்தை கொண்டு வரும் என்று எதிர்பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன். இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.